வணக்கம். உதயநிதிக்கு திடீரென கடும் உடல்நலக்குறைவு, டாக்டர்கள் சொன்ன முக்கிய அறிவிப்பு. அப்படி உதயநிதி அவர்களுக்கு என்ன ஆனது, தற்போது அவர் எப்படி இருக்கிறார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்
தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே சற்றும் ஓய்வில்லாமல் சுற்றிச் சுழன்று பணியாற்றி வருகிறார்.
சென்னை
சென்னை மட்டுமின்றி தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களுக்கும் வாரத்தில் ஒரு முறையாவது சென்று மக்களை சந்தித்து மக்கள் பணியாற்றி வந்தார் உதயநிதி அவர்கள்.
குறிப்பாக
குறிப்பாக உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சராக அறிவிக்கப்பட்ட போது அவர் மீது எதிர்க்கட்சியினர் பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்தனர்.
இருப்பினும்
இருப்பினும் அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் தன்னுடைய செய்கையின் மூலம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் தக்க பதிலடி கொடுத்து வருகிறார்.
இப்படி
இப்படி நிலையில்தான் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு திடீரென கடும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதாவது
அதாவது மதுரை ஊத்தங்குடியில் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் திமுக பொதுக்குழு கூட்டம் நேற்று முன்தினம் நடைபெற்றது.
அப்போது
அப்போது பொதுக்குழு மேடையில் திமுக தலைவர் ஸ்டாலின், பொதுச் செயலாளர் துரைமுருகன், துணை பொதுச் செயலாளர்கள், முதன்மைச் செயலாளர் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் அமர்ந்திருந்தனர்.
அமைச்சர்கள்
அமைச்சர்கள் பலரும் மேடைக்கு கீழே முன்வரிசையில் அமர்ந்திருந்தனர். அதன்படி துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான udhayanidhi Stalin அவர்கள் மேடையில் ஏறுவார் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்டது.
ஆனால்
ஆனால் அவரோ கீழே முன்வரிசையில் அமர்ந்திருந்தார். மேலும் உதயநிதி அவர்கள் மாஸ்க் அணிந்திருந்தார்.
முன்னதாக
முன்னதாக மதுரை விமான நிலையத்திலிருந்து ஊத்தங்குடி செல்லும் போதும் காரில் தனியாக மாஸ்க் அணிந்தபடி இருந்தார் உதயநிதி அவர்கள்.
அதாவது
அதாவது உதயநிதி ஸ்டாலினுக்கு சளி, காய்ச்சல், இருமல் இருப்பதால் தான் அவர் மாஸ்க் அணிந்திருந்தார் என்றும் காரணமாகவே அவர் மேடைக்கு செல்லவில்லை என்றும் அப்போது தகவல்கள் வெளியாகின.
அதன் இந்த நிலையில்
தான் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளது தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது.
அவருக்கு
அவருக்கு கடுமையான இருமல் இருப்பதால் அவர் ஓய்வெடுத்து வருகிறார். அடுத்த சில நாட்களுக்கு எந்த நிகழ்ச்சிகளிலும் அவர் பங்கேற்க மாட்டார் என அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அந்த வகையில்
வகையில் இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கடும் காய்ச்சல் மற்றும் தொடர் இருமலால் அவதிப்படுவதால் அடுத்த சில நாட்களுக்கு அவர் ஓய்வில் இருக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளார் என்றும், எனவே துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கலந்து கொள்ள இருந்த அரசு மற்றும் கழக நிகழ்ச்சிகள் அனைத்தும் ஒத்திவைக்கப்படுகின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி
அதன்படி ஜூன் மூன்றாம் தேதியான இன்று நடைபெறவுள்ள மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களது பிறந்தநாள் விழாவிலும் அதையொட்டிய நிகழ்ச்சிகளிலும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பங்கேற்க மாட்டார் என்று கூறப்படுகிறது.
உதயநிதி
உதயநிதி அவர்கள் அமைச்சராக இருந்த போதும் சரி, துணை முதலமைச்சராக அறிவிக்கப்பட்ட பிறகும் சரி, ஓய்வில்லாமல் பெரிய பதவிகளில் இருக்கிறோம் என்ற கர்வமும் செருக்கும் துளியும் இல்லாமல் மக்களோடு மக்களாய் இருந்து களப்பணியில் ஈடுபட்டு வந்த நிலையில் தற்போது உதயநிதி அவர்களுக்கு ஏற்பட்டுள்ள திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக அவர் சில நாட்கள் ஓய்வில் இருக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
சற்றும் தொடர்ந்து தற்போது.